வேத மொழியர்வெண்சம் மேநீயர் நாதப்பறையினர் அன்னே என்னும் வேத மொழியர் வெண்ணி தர்சம் மேனீயர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நாம் முகன் மாலுக்கும் நாதரிநாதனர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நாம் முகன் மாலுக்கும் நாதரி நாதனர் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தற்கரு வர் அன்னே என்னும் பண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்ளின்றுவர் அன்னேயும் என்னும் உள்ளின்றுக்கே உழப்பிலா நந்த கண்ணீர் தருவரால் அன்னேயும் என்னும் உள்ளின்றுக்கே உழப்பிலா அனந்த கண்ணீர் தருவரால் அன்னேயும் என்னும் சித்தத்தில் இருப்பாரால் அன்னே எண்ணம் நித்தம் மனாளர் நிரம்ப அழகிய சித்தத்தில் இருப்பாரால் அன்னே என்னும் சித்தத்தில் இருப்பவர் தென்னம் பேருந்தோரை அத்தல் ஆனந்தரால் அன்னே என்னும் சித்தத்தில் இருப்பவர் தென்னம் பேருந்தோரை அத்தல் ஆனந்தரால் அன்னே என்னும்